எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
வணக்கம். லூர்தஸ் டிவிக்காக காரைக்கால் தூய தேற்றரவு அன்னையின் திரு அவையினுடைய முதன்மை பொறுப்பாளன் உங்கள் முன்பு பால் ராஜ்குமார். உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். மராட்டிய மன்னர் வீர சிவாஜியின் குரு ராமதாசர் ஒரு நாள் இவர் ஒரு சிற்றூரின் வழியாக சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது இவருக்கு பசி மிகுதியாக எடுக்கவே ஒரு வீட்டின் முன் சென்று வீட்டினுள்ளே இருந்த பெண்மணியிடம், அம்மா எனக்கு பசிக்கிறது, ஏதாவது சாப்பாடு போடுங்க என்று கெஞ்சி கேட்டார். அந்த பெண்மணியோ வீட்டில் சாணம் மெழுகி கொண்டிருந்தார். அவர் ராமதாசரை பார்த்ததும் கோபம் பொத்து கொண்டு வந்தது. உடனே அவர் தான் வைத்திருந்த சாண துணி எடுத்து ராமதாசர் மீது வீசினார். பதிலுக்கு அவர் எதுவுமே பேசாமல் தன் மீது வீசப்பட்ட சாண துணியை எடுத்துக்கொண்டு தான் இருந்த இடத்திற்கு சென்றார். பின்னர் அதனை நன்றாக துவைத்து தூய்மையாக்கி அதில் திரிகள் செய்து விளக்கில் வைத்து எண்ணெய் ஊற்றி பொருத்தி அந்த பெண்மணி தன் மீது சாண துணியை வீசினாரோ அந்த பெண்மணிக்காக அவர் இறைவனிடம் உருக்கமாக வேண்டி வந்தார். இப்படி இருக்கையில் ஒரு நாள் ராமதாசர் முன்பு சென்ற அதே சிற்றூரின் வழியாக சென்றார். அப்பொழுது அவர் மீது சாணத்துணியை வீசிய பெண்மணி அவரை அடையாளம் கண்டுகொண்டு அவரிடம் வந்து, அன்றைக்கு ஏதோ கோபத்தில் அப்படி செய்துவிட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவரை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்துச் சென்று அவருக்கு விருந்து கொடுத்து அனுப்பி வைத்தார். வரலாறு பதிவு செய்கிறது. ஆம், நாம் நமக்கு எதிராக தீமை செய்தவர்களுக்காக இறைவனிடம் மன்றாடுகின்ற பொழுது அல்லது நாம் பகைவர்களை அன்பு செய்கின்ற பொழுது அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. அந்த உண்மையைத்தான் மேலே உள்ள நிகழ்வு நமக்கு எடுத்து கூறுகின்றது. நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு பகைவர்களை அன்பு செய்யவும் அவர்களுக்காக இறைவனிடம் வேண்டவும் அழைப்பு கொடுக்கின்றார். அது குறித்து இப்பொழுது நாம் சிந்தித்து பார்ப்போம். பகைவரிடம் வெறுப்பு அல்ல, அன்பு கொள்ளுங்கள். யூதர்கள் அடுத்தவரிடம் அன்பு காட்டினால் போதும், பகைவரிடம் வெறுப்பு கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து வந்தார்கள். பகைவரிடம் வெறுப்பு கொள்ள வேண்டும் என்று பழைய ஏற்பாட்டில் எங்கேயும் சொல்லப்படவில்லை. என்றாலும் வார்த்தைகளை பிடித்து கொண்டு பகைவர் மீது வெறுப்போடு இருந்தால் இங்கு யூதர்கள் அடுத்திருப்பவர் மீது அன்பு கொள்ள வேண்டும் என்பதை எப்படி புரிந்து வைத்திருக்கிறார் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய இனத்தானையே அவர்கள் அடுத்திருப்பவர் என புரிந்து வைத்திருந்தார்கள். அவர்களிடம் அன்பு கொண்டாலே போதுமானது என்று நினைத்திருந்தார்கள். இப்படிப்பட்ட சூழல்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று கூறுகிறார். ஆண்டவர் இயேசு இவ்வாறு சொல்வதன் முக்கியத்துவம் என்ன என்பதை குறித்து நாம் சிந்தித்து பார்ப்போம். அப்பொழுது நாம் விண்ணக தந்தையை போன்று நிறைவுள்ளவர்களாகுவோம். ஆண்டவர் இயேசு பகைவரிடம் கூறவும் துன்புறுத்துவோருக்காக மன்றாடவும் சொல்ல காரணம், பிற இனத்தவர்களே அன்பு செலுத்துவோர் மீது அன்பு செலுத்துவார்கள். ஆண்டவரின் மக்கள் அப்படி அல்ல. அவர்கள் பகைவரிடம் தன்னை வெறுப்போரிடம் அன்பு கூறுவார்கள். ஏனென்றால் ஆண்டவர் தன்னை வெறுப்போரிடம் கூட அன்பு செலுத்துவராக இருக்கிறார் என்பதாலாத்தாகும். அடுத்ததாக ஆண்டவர் நிறைவுள்ளவராக இருக்கிறார். அவரை போன்று பகைவரிடம் அன்பு கூறுகின்ற பொழுது, துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் மன்றாடுகின்ற பொழுது நாமும் நிறைவுள்ளவர்களாக இருக்க முடியும். அதனால்தான் இயேசு பகைவரிடம் அன்பு கூறச் சொல்லுகின்றார். இப்பொழுது நமக்கு முன்பு சில கேள்விகள் எழலாம். அது எப்படி நம்முடைய பகைவரை அன்பு கூறுவது, நமக்கு எதிராக தீமை செய்தவருக்காக இறைவனிடம் மன்றாடுவது, இவையெல்லாம் மிகவும் கடினமான செயலாயிற்றே என்பவையே. இந்த கேள்விகள் பகைவரிடம் அன்பு கூறுவதும் துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுவதும் கடினமான செயல்களாக இருக்கலாம். இருந்தாலும் முடியாத செயல்கள் அல்ல. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு இவற்றையெல்லாம் நமக்கு முன்பாக செய்து காட்டிவிட்டார். ஆகையால் நாம் பகைவரிடம் அன்பு கூர்ந்து துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் மன்றாடுகின்ற பொழுது அவருடைய அன்பு மக்களாவோம், அவரை போன்று நிறைவுள்ளவர்களாவோம் என்ற உறுதி சிந்தனை. பகைவனுக்கு அருள்வாய் நஞ்சஞ்சே பகைவனுக்கு கருவாய் என்ற பாடினார் பாரதியார். எனவே நாம் நம் பகைவர் மீதும் இறைவன் அருளை பொழிய வேண்டும் என்று மன்றாடுவோம். அவர்களை நாம் அன்பு செய்து வாழ்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாக பெறுவோம். ஆமென். Thank you and God bless you.